ஸோ இன்னும் ஒரு எபிசோடு தான் இருக்குது பாக்கியலட்சுமி சீரியலில். இன்றைக்கி எபிசோட் முழுக்க முழுக்க இனியா அண்ட் ஆகாஷுடைய கல்யாண ட்ராக் தான். ஸோ முதல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாருமே வந்து விஜய் டிவியில் நடக்கிற முக்காவாசி கல்யாண ட்ராக்கில் சந்தோஷமான கல்யாண ட்ராக்காக இருந்தால் அதில் ஒரு டான்ஸ் வச்சுருவாங்க, எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும். அந்த மாதிரி வந்து இப்போ வந்து அமிர்தா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காடா அப்படின்னா இருந்தால் பரவாயில்லம்மா, நாங்கள் லைட்டாக பிரேக் டான்ஸ் ஆட போகிறோம், லைட்டாக ஆடிக்கிறோம்னு அவங்க ஆட, அடுத்து ஜெனியும் செழியனும் ஆட, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குடும்பமாக எல்லாரும் இனியா ஆகாஷ் ஆட, குடும்பமாக எல்லாரும் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்னு சொல்கிற சம்பவங்கள்லாம் நடக்குது. நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அமிர்தாவை எங்கள் வீட்டுக்கு கூட்டுவாங்கன்னு திருப்பி திருப்பி ஈஸ்வரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து அமிர்தாவே முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு பாக்கியா ஒரு மத்தியஸ்தம் பண்ணி விட்டுறாங்க. இதுக்கப்புறம் கல்யாணத்தன்னைக்கு தான் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மயு பாப்பாவும் ராதிகாவும் வராங்க. ஸோ ராதிகா கிட்டக்க உனக்கு வேற எதுவும் துணை இருக்கா அப்படின்னு கேட்குறாரு இவர். என்ன இதெல்லாம் கேட்க வந்தீங்களா, உங்களை விட்டதுக்கப்புறம் இன்னொருத்தன் பிடிச்சிருப்பாருன்னு நினச்சிங்களா, இப்போதைக்கு எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் யாரும் இல்லை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து ராதிகா பேசிடுறாங்க. மயூ ரொம்ப வளர்ந்துட்டாங்க அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. அவங்களும் போய் இனியாவை பார்க்க, இனியா வந்து ராதிகாவும் பாராட்ட, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆகாஷை வந்து இவ்வளோ தூரம் வளர்த்து ஆளாக்குனதுக்காக செல்வியையும் பாராட்ட, மாற்றி மாற்றி கல்வியுடைய முக்கியத்துவத்தை பற்றி அங்கங்கே வந்து அப்படியே கோடிட்டு காமிக்கிறதெல்லாம் நடக்குது. ஸோ நடந்ததுக்கு பிறகு வந்து இன்றைக்கி வந்து ஐயனார் துணை, பாண்டியன் ஸ்டோர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாக்கியலட்சுமி, இந்த மூணு சீரியல்லையுமே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல வராங்க. இந்த ரித்தன்யாவுடைய வழக்கு, அந்த வழக்குக்கு பிறகு இதுக்கப்புறம் இதே மாதிரி எத்தனையோ தடவை முன்னாடியும் நடந்திருக்கு, இதுக்கப்புறமும் வந்து சில பல நியூஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து பெண்கள் இந்த மாதிரி ஒரு தவறான முடிவு எடுக்கிறதுக்கான முக்கியமான காரணம் வீட்டுடைய சப்போர்ட் நமக்கு கிடைக்காதா அப்படிங்கிறது தான். இந்த மூணு கதையிலையுமே வந்து வீட்டோட சப்போர்ட் கிடைக்கிறத திருப்பி திருப்பி வந்து காமிக்கிறாங்க. வீட்டோட சப்போர்ட் கிடைச்சா எப்படி இருக்கும், கிடைக்காட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக காமிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ பாக்கியலட்சுமி சீரியலில் அடுத்த கட்டமாக இப்போ கல்யாணம் முடிஞ்சே முடிஞ்சது, தாலியெல்லாம் கட்டி அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டு வந்தால் வீட்டிலேருந்து நாங்கள் உடனே கூட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பாட்டிக்கெல்லாம் முகம் மாறிடுது. என்ன இனியா கூட்டு போக போகிறீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் கல்யாணம் முடிஞ்சிச்சுல கூட்டு போகணும்ல அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நாங்களும் கிளம்புறோம், வீக்கெண்டு போல வரோம் அப்படின்னு வந்து எழிலும் கிளம்ப, எல்லாரும் கிளம்பினோடனே ஈஸ்வரிக்கு அப்படியே முகமே மாறிடுது. ஸோ ஒவ்வொருத்தங்களா கிளம்ப போகிறாங்க. இப்போ வாசல் வரைக்கும் வந்து இனியாவை அனுப்பிவிட்டு அப்படியே பாக்கியா கண் கலங்கி இருக்க, நீ எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம்க்கா, அவங்களும் இங்கே வருவாங்கக்கா அப்படின்னு செல்வி வந்து ஆறுதல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு இப்போ அடுத்து பாக்கியாவை வந்து கோபி கூட சேர்ந்து வாழ சொல்கிறதும் அவங்களுடைய முடிவும் தான் நாளைக்கு எபிசோடாக இருக்க போது. அதோட ஃபினாலே இந்த சீரியல் முடிய போகுது. சீசன் டூ வருமா வரலையாங்கிறது தெரியல. ஆனால் இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.